வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரேகாமன்ங்க. இன்னைக்கு நம்மளோட SK Astrology நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, மேற்கு திசை யாருக்கு நல்லது? உங்களுடைய வீட்டு வாசல் வந்து மேற்கு திசையான வீட்டு வாசலா இருந்தா யாருக்கு நல்லது? அந்த தலைப்பு நம்ம பார்க்க போறோங்க. இந்த தலைப்பை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் முறை நம்முடைய SK Astrology videos பாக்குறீங்கன்னா உங்களுடைய பொண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளோட வாடிக்கையாளர் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படியே உங்களோட பொண்ணா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி வச்சிருங்க. அதே மாதிரி கூட பெல்லை கிளிக் பண்ண அந்த வீடியோஸ் உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். நீங்க எப்போ நம்ம கண்டிப்பா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தங்கள் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஜோதிட அடிப்படையில தீர்வு வேணும், திருமண வரம் தட்டி போயிட்டே இருக்கு, இல்ல திருமண காலம் தள்ளி வந்துகிட்டே இருக்கு, எனக்கு எப்ப திருமணம் கை கூடும்னு நினைக்கிறாங்க நீங்களும், இல்ல குடும்பத்துல இருக்கக்கூடிய பண கஷ்டம், பொருளாதார கஷ்டங்களுக்கு உங்கள் ஜோதிட அடிப்படையிலான தீர்வு பெற நினைக்கிற நீங்க நம்மளோட ஸ்கிரீன்ல நம்ம நம்பர் இருக்கு, எப்ப வேணா கால் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம போயிட்டு இந்த மேற்கு திசை வாசல் யாருக்கு நல்லதுன்னு பார்த்துட்டு வருவோங்க. பொதுவா இந்த மேற்கு திசை வாசல்ல எல்லாருமே பயப்படுவாங்க. மேற்கு திசை வாசலா? ஏன்னா இது சூரியன் மறையறதுக்கு நேரா இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க மேற்கு திசை வீடு செட் ஆகாதுப்பா, அது என்னப்பா அது சூரியன் மறையிற இடத்த பாக்குற மாதிரி இருக்கும்பாங்க. பட் ஆக்சுவலா வந்து இந்த மேற்கு திசை வாசல்ங்கிறது பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கும் வருண பகவானுக்கும் உரியதுங்க. ஒருவருடைய ஜாதகத்துல சனி பகவான் உச்சமோ ஆட்சியோ இருக்காங்க, இல்ல நீங்க வந்து சனியோட நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்க, சனியோட ஆதிக்கம் நிறைஞ்சு நீங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேற்கு திசை வாசல் ரொம்ப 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 உகந்ததுங்க. நம்மளோட சேனல்ல பாத்தீங்கன்னா ஏனைய திசை வாசல் எல்லாமே கொடுத்துட்டோம். அந்த வீடியோஸ் எல்லாம் உங்க சேனல்ல இருக்கு, எடுத்து பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கடைசி பகுதியான அந்த மேற்கு திசை வாசல். இந்த மேற்கு திசை வாசல்ல பாத்தீங்கன்னா வருண பகவானும் நம்ம இங்கதான் எடுக்கிறோம். அப்போ சார் இதெல்லாம் ஓகே சார், நான் தொழில் வகையில எப்படி சார்னா, அதாவது இந்த சனி பகவான் காரகத்துவம் வாயிலாகவும் வருணம் பகவான் காரகத்துவம் வாயிலாகவும் தொழில் செய்யறீங்கன்னா, அதாவது காய்கறி வியாபாரம் பண்றீங்க, பெட்ரோலியம் வியாபாரம் பண்றீங்க, இரும்பு தொழில் வியாபாரம் பண்றீங்க, இல்லைன்னா சுய தொழில் பண்றீங்க, இல்ல மக்கள் பிரமுகரா இருக்கீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மேற்கு திசை வாயிலுக்கு அற்புதமா இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உடல் நல குறைவு இருக்கு, எனக்கு வந்து நீண்ட நாளா உடல்ல நோய் இருக்கு எனக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா எனக்கு பண விரயம் ஆகிக்கிட்டே இருக்கு சார், எனக்கு பணம் வந்து கையில நிக்க மாட்டேங்குது சார், எனக்கு தன விரயம் நிறைய இருக்கு சார், எனக்கு நான் வந்து வைத்திய செலவு நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கேன் சார், எனக்கு தீர்வு கிடைக்க சார் சொல்றேன். நீங்க நம்ம என்ன சொல்லுவோம்னா அவங்களுக்குலாம் ஒரு வருஷமோ ஒரு 6 மாசமோ மேற்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டுல போயிட்டு தங்குங்க, அப்படி இல்லைன்னா மேற்கு பார்த்த படுக்கை அறை இருக்கக்கூடிய வீட்டுல போயிட்டு தங்குங்க, ஒரு 6 மாசம் இருங்க, மேற்கு பார்த்த தலை வச்சு நீங்க படுத்து தூங்குங்க. ஏன் அப்படி சொல்றோம்னா இந்த மேற்கு திசைங்கிறது உடல்ல இருக்க நோயை நோக்கும்.
தன விரயத்தை போக்கும். புரியுதுங்களா? ஆனா இந்த மேற்கு திசைங்கிறது எல்லாருக்கும் செட் ஆகாது, அது ஒரு பக்கம். புரியுதுங்களா? நம்ம இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்களே பாத்தீங்கன்னா மேற்கு திசை வீடுனா ரேட்டை கம்மி பண்ணுவாங்க. மேற்கு திசை பார்த்து வாசல் வச்சிருக்கீங்கன்னா வீட்டோட வேல்யூ கம்மி பண்ணுவாங்க. ஏன்னா மேற்கு வேணாப்பா, இது செட் ஆகாது பண்ணுவாங்க. பட் ஆனா இந்த மேற்குல பாத்தீங்கன்னா அற்புதமா நன்மைகள் பல இருக்கு, ஒன்னு ரெண்டு லட்சக்கமா இருக்கு. இந்த கூட்டுதல் பண்றீங்க, வியாபாரம் பண்றீங்க, வியாபாரம் ஓடணும், எனக்கு வியாபார விருத்தி ஆகணும்னா வீட்டு வாசல் மேற்கு பக்கம் இருக்கணும். விவசாயம் பண்றீங்க, தண்ணியே இல்லைங்க எங்க ஊர்ல, உங்களுக்கு தண்ணியே கிடைக்கல, விவசாயம் பண்ண முடியலைங்க. இந்த வருண பகவானுக்கு குறைந்தது மேற்கு. மேற்கு பார்த்த வீட்டு வாசல் குடியிருக்கீங்களா? தண்ணி ஊத்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். புரியுதுங்களா? மற்ற வயலுக்கு தண்ணி பாயுதோ இல்லையோ, உங்க வயல தண்ணி நிற்கும், உங்க வீட்டுல தண்ணி சேர்ந்து நிற்கும். நீர் சம்பந்தமான தொழில்கள் பண்றீங்க, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனி வச்சிருக்கீங்க, இல்ல வந்து தண்ணி கேன் போற ஏதோ ஒண்ணு நீர் சம்பந்தமா, இல்ல பால் ஒட்டு ஊத்துறீங்க, பால் சம்பந்தமா ப்ராடக்ட் பண்றீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டு வாசல் மேற்கு பார்க்க இருக்குன்னா தொழில் விருத்தி அமோகமா இருக்கும், செல்வ உயர்வு அமோகமா இருக்கும். ஏன்னா இந்த அமைப்பு உள்ளவங்க பாத்தீங்கன்னா சனி பகவான் உச்சமாயிருக்கும். புரியுதுங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்காரெல்லாம் சார் இருக்கலாம்னா மகர கும்பம் ஃபர்ஸ்ட் சனியோட ஆட்சி வீடுகள், அடுத்து சனியோட அதிநட்பு வீடுகள் துலா ராசி, ரிஷப ராசி. அடுத்தபடி அடுத்த நிலையில பாத்தீங்கன்னா புதன் இங்க வருவார். அப்போ மிதுன ராசி, கன்னியா ராசி. அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த மேற்கு பார்த்த வாசல்ங்கிறது நல்ல அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி சனியோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய இந்த பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்திருக்கீங்களா, உங்களுக்கு இந்த மேற்கு பக்கம் உள்ள வாசல் அனுகூலத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த மேற்கு பார்த்த வாசல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மகாலட்சுமி அம்பாளுக்கு உட்கார்ந்து சொல்லுவாங்க. ஏன் நான் சொல்றேன்னா சனியோட அதிநண்பர் யாருன்னா சுக்கிரன், சுக்கிரனோட அதிதேவதை யாரு உங்களுக்கு மகாலட்சுமி வருவாங்க. அதே மாதிரி இந்த மேற்கு வாசல்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நோயோட வீரியம் அப்படியே குறையும். நீங்க டாக்டர் மாறி மாறி காட்டுவோம், ஆனா மருந்து செட் ஆகாது, டாக்டரும் செட் ஆகாது. அவங்க எல்லாருக்குமே ஒரே தீர்வு, மேற்கு பார்த்த வாசல் வீட்டுல இருக்கீங்களா, உங்களுக்கு தீராத நோய் அப்படியே குறையுங்க. நிதர்சனமான உண்மை இதெல்லாமே. அதே மாதிரி இந்த கடன் தொல்லை இருக்கு சார், கடன் அடையவே மாட்டேங்குது சார் எனக்குன்னா, நீங்களும் மேற்கு பக்கம் வாசல்லையோ இல்ல மேற்கு பக்கம் தலை வச்சு மேற்கு பக்கம் உள்ள அந்த பெட்ரூம்ல நீங்க இருக்கும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கடன் தொல்லையும் குறையும், தீரா பிணியும் குறையும் உங்களுக்கு. புரியுதுங்களா? நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த மேற்கு பக்கம் வாசல் உள்ளவங்களுக்கு, புரியுதா, அதாவது மேற்கு திசையில் வீட்டு வாயில் அமைத்தவங்களுக்கான பலன்கள்ங்க. இது மாதிரி நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா என்ன ரக பலன்கள் கொடுத்து வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க பிறந்த ஒவ்வொரு நாளுக்கான கிழமை பலனும் கொடுத்துருக்கேன்.
புரியுதுங்களா? நட்சத்திர பலன்கள் கொடுத்துருக்கோம், ஆண்டு பலன்கள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கிரக பயிற்சி பலன்கள் இருக்கு, கிரக இணைவு பலன்கள் இருக்கு. இங்க ஒவ்வொரு கிரகமும் என்ன பண்ணுங்கிறதுக்கான அந்த கிரக பலனும் இருக்கு நம்ம சேனல்ல இருக்கு. எடுத்து பாருங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், குடும்ப பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காண நீங்க ஜோதிட வழியில் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்பர் எப்ப கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்களை வேற ஒரு காணொலி சந்திக்கிறேன். என்னோட காளிமா அருள் உங்க எல்லாருக்கும் பரிமை கிடையாது. காளிமா மனமாற பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.